ஐயோ, புது பேண்ட் கிழிஞ்சிட்டா? ஆ? ம். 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 ஆ. ம். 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 ஆ. ம். சாரிங்க. காண்ட வர காண்ட வர, நீ சத்தமா சாப்பிடு. ம். ஆம். ஆ ஆ ம். ம். Nasty fellow. ஓ. ஹூ. அம். ம். உஷார் தான் போல. ம்.
ஏய், எங்க போற?
ஆர்டர் எடுக்க.
ஏய், இந்தா, அவ தான் சாப்பிடுவா, போய் எத்துனா.
ஏன்?
யோ, சொன்னா கேளியா, அவ தான் சாப்பிடுவா, போய் எத்துனா.
ஓ, நான் போய் ஆர்டர் எடுத்துட்டா எனக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருவாங்க, அதனால தானே?
யோ, அப்படிலாம் இல்லையா, ஏன்யா நீ வேற?
முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது. நான் போய் ஆர்டர் எடுத்துட்டு வரேன்.
யோ யோ யோ.
Madam, your order please.
Menu கார்டெலாம் வேணாம் ப்ரோ. என்னென்ன இருக்கு நீங்க வாயிலே சொல்றீங்க. ம்.
ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 இருக்குது, தந்தூரி சிக்கன் இருக்குது, சிக்கன் கெபாப் இருக்குது, மட்டன் சுக்கா இருக்குது, சிந்தாமணி சிக்கன்.
ம்ஹ்ம். ம்.
இதில் எது மேடம் உங்களுக்கு வேணும்?
சிந்தாமணி சிக்கன். ஓகே. ஆனா ப்ரோ, நீங்க மெயின் கோர்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
மெயின் கோர்ஸில் சிக்கனில் சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் பிரியாணி இருக்குது, ஃபிஷ் பிரியாணி இருக்குது, குஸ்கா இருக்குது மேடம். இதில் உங்களுக்கு என்ன மேடம் வேணும்?
குஸ்கா is quite interesting. பாத்தீங்களா தல, டெசர்ட்ல என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
டெசர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ஐஸ்கிரீம் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, பிளாக் கரண்ட் இருக்குது,
ஆ. ஆஹ.
ஃபலூடா இருக்குது மேடம். இதில் உங்களுக்கு என்ன மேடம் வேணும்?
ஓகே. எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி போதும்.
பிரியாணி.
ம்.
இதை தான் முன்னாடியே சொன்னானா அவன்? அவன் சொன்னப்பவே கேட்டிருக்கலாம்.
Make it fast bro.
Sure madam.
ம். ரொம்ப பெரிய ஹோட்டலா இருக்குமோ? ம். என்ன இம்புட்டு வேலையா இருக்கு? ஆத்தி. வெயிட்டர்.
ஆ, சொல்லுங்க மேடம், என்ன சாப்பிட்றீங்க?
ஒரு சிக்கன் பிரியாணி எவ்வளோ?
150 மேடம். எதுக்கு மேடம் ஜர்க்காரீங்க இப்போ?
அது எனக்குள்ள இருக்க வைப்ரேஷன்.
ஆ, okay madam.
நீங்க போய் எடுத்துன்னு வாங்க.
ஆ, okay madam.
ம்ஹ்ம்.
இந்தாங்க madam, chicken biryani, raita, plate.
ம்ஹ்ம். ம். ம். Okay.
Thank you madam.
ம்.
எவனா மாட்டானா? ஏய் மதன், இங்க வாடா.
ஏய்!
எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா?
இல்ல.
சரி ஓகே. வெயிட்டர்.
ஆ சொல்லுங்க மேடம். சார் ஏதாவது ஆர்டர் பண்ணுமா?
இல்ல இல்ல, ஒரு பிளேட் மட்டும் கொண்டு வாங்க.
ஒரு பிளேட்டா?
ஆ போதும்.
போதுமா? Okay madam.
Okay, சாப்பிடணும். என்னடா துரும்ப இழைச்சிட்ட?
ஆ.
மேடம் plate.
ஆ அதங்க வச்சிருங்க.
ஓகே மேடம், அவ்வளோதானே?
ஆ சாப்பிடணும் சரியா?
ஆ.
வேற எவனாவது வருவானா?
பீஸு.
விக்கி ப்ரோ, போன வாரம் பார்த்தது. நான் மாமி சாப்பாடு போடலையோ? உட்காருங்க. வெயிட்டர்.
ஆ சொல்லுங்க மேடம். சார் ஏதாவது ஆர்டர் பண்ணுமா?
You know.
Plate தானே? ஆ சரி ஓகே மேடம், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Ah
சார் இந்தாங்க சார் பிளேட்.
ah no no, it's okay.
வேறு ஏதாச்சும் வேணுமா madam? ஆ
நம்மள்ட்ட இருக்க காசுல 3 ஷேர்னாலும் பத்தாது. சாப்பிடுங்க. என்ன பண்ணலாம்? அரே பாய், என்ன பாய் நீங்க பானிபூரி சாப்பிடும்போது பார்த்தது. உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
பைட்டோ பைட்டோ. பைட்டோ. வெயிட்டர்.
போதுமா மேடம்? இதானே?
Yeah okay.
ம்.
He is a very intelligent boy. Take plate, eat khana.
4 plate இருக்கே.
अच्छा बिरयानी अच्छा लगा. 2 2 4 4 2 8, not enough, what to do? Waiter!
அதான் எல்லா பிளேட் எடுத்து வச்சிட்டேன் மேடம். இன்னும் என்ன மேடம் வேணும்?
நீ உட்காரியா?
எதுக்கு மேடம்?
ஆமா, என்கிட்ட இருக்குது 30 ரூபா. நீ ஒரு சிக்கன் பிரியாணி 150 ரூபான்னு சொன்ன. 30 30 30 5 பேர் வந்தா தானே 150 ரூபா வரும். Cos theta sine theta you don't Noah?
ஆ.
ம். தம்பி ஒரு chicken biryani.
Ah okay madam. Chicken biryani.
Bro, Raita கத்திரிக்காய் மறந்துட்டீங்களே.
Ma'am. ஆ அதோ கொண்டு வரேன் மேம்.
ஆ
மேடம் ரைத்தா.
என்னப்பா இவ்வளோ டிலே பண்ணிட்ட? சரி எத்தனை வந்துட்ட. அந்த வெங்காயத்துக்கும் கத்திரிக்காய்க்கும் கொஞ்சோண்டு குஸ்கா எத்தனா போ. அதை எத்துங்க வை.
ம். மேம் குஸ்கா.
என்ன தம்பி மேற்கொண்டு மேற்கொண்டு டிலே பண்ணிக்கிட்ட. சரி எத்தனை வந்துட்ட போ. இதுக்கு போய் வெங்காயம் கத்திரிக்காய் எத்தனா போ.
Okay madam.
இப்பயாவது மேக் it fast.
ஆ.
தண்ணி காலியா?
ஓ! இதான் உன் பிளானா? உன் டேபிள் பக்கம் வந்தா தானடி. மேடம் இந்தாங்க ரைத்தா.
ம். அட இருக்கிற பசிக்கு ஒரு வெட்டு. என்னம்மா ஆர்டர் பண்றா? இன்னும் ஒரே பிரியாணியை வச்சுக்கிட்டு இருக்கா. எப்படியும் இதை சாப்பிட்டு முடிக்க நிறைய டைம் ஆகும். பார்த்தாவது பசியை தீட்டு போ.
வயிறு ஃபுல்லு. பேரர் பில். யோ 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 யோ, எனக்கு குடியா, நின்னுக்கிட்டே சாப்பிட்டுக்கிற.
ஆ சொல்லுங்க மேடம். மேடம் இது கஷ்டம் வந்து மேடம், எச்சி மேடம், இதெல்லாம் வேணாம்
யோ, எச்சிலாவது கிச்சலாவது பசிக்குதியா?
மேடம். வந்துடும் மேடம், ஒரு 5 மினிட்ஸ் மேடம். நீங்கள் போய் உட்காருங்க, டேபிள் ரெடி ஆயிரும், இதோ வந்துடும்.
போயா.